ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இன்றைக்கி சாரீலாம் கட்டியிருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் கோயில் திருவிழால முளைப்பாரி ஊர்வலங்க. அதுக்காக தான் வந்துட்டு சாரீலாம் கட்டியிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த சாரியோட லிங்க் கேட்டிருந்தீங்க. இந்த சாரீ எங்கள் அண்ணி எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்கங்க. எனக்கு சாரீக்கு ஒரே ப்ராப்ளம் ப்ளவுஸ் தான். எங்கே ஸ்டிச் பண்ண கொடுத்தாலும் கரெக்டாகவே பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒன்று ஃபிட்டிங் சரி இருக்காது, இல்லை ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி வச்சுருவாங்க. இன்றைக்கி எந்த குளறுபடி இல்லாமல் செம்ம பர்ஃபெக்டாக ஒரு ப்ளவுஸ் போட்டேங்க. வேறு லெவலில் இருந்துச்சு ஃபிட்டிங்லாம். நான் வந்துட்டு பழனியில் ஜெயம் டிசைனர்ஸ்ன்றவங்கள்ட்ட தான் வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்டிச்சிங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஃபிட்டிங்குமே வேறு லெவலில் இருந்துச்சு. மித்த டிசைனர்ஸ் கிட்ட கம்பேர் பண்ணுறப்போ வந்துட்டு இவங்ககிட்ட ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணா வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் கோவிலில் எப்பயுமே முளைப்பாரி ஊர்வலம்னா வந்துட்டு 3:30லேருந்து 4 மணி நேரம் வரையுமே நடக்கும். லேட்டாக தான் வந்துட்டு கோவிலுக்கே வருவோம். ஆனால் இந்த தடவை வந்துட்டு செம்ம காற்று மழை எங்கள் ஊரில். அதனால் வந்துட்டு ரொம்ப கம்மியான தூரம் மட்டும் சுற்றிட்டு 1 மணி நேரத்துலேயே கோவிலுக்கு வந்தாச்சு. அப்புறம் அப்பா வந்துட்டு வருஷம் வருஷம் முளைப்பாரிக்கு வந்து பரிசு பொருள் கொடுப்பாரு, 9, 11 அந்த மாதிரி. இந்த வருஷமும் கொடுத்துட்டு இருந்தாங்க, அண்ணன் தான் கொடுத்துட்டு இருந்தான். எங்கள் வீட்டுக்குமே ஒன்று கிடச்சிச்சு, எங்கள் அசிக்கு தான். அதையும் வாங்கிட்டு நைட்டு கோவிலில் சாப்பாடு தக்காளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். நான் வந்து வீட்டுக்கு வந்து கிரில் சிக்கன் சாப்பிட்டேன், டயட் இருந்தனால. உங்களில் யாருக்கெல்லாம் கோவில் சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.